Om Sai Ram, Jai Sairam. நிறைய சாய் சொந்தங்கள் போன பதிவில் என்னுடைய குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியலன்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியை நிறைய சாய் சொந்தங்கள் கேட்டிருந்தாங்க. நமக்கெல்லாம் எந்த தெய்வம் இருக்குதோ இல்லையோ, எந்த உறவுகள் இருக்குதோ இல்லையோ, எந்த நண்பர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, சாயப்பா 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 தான். சாயப்பாவும் சாயப்பாவுடைய பிள்ளைங்களும் தான் நமக்கு உறவுகள். ஏன்னா அவங்க நம்ம வளர்ச்சியை பார்த்து ஒரு காலம் பொறாமப்பட மாட்டாங்க. நம்மளுடைய வீழ்ச்சியை பார்த்து கண்டிப்பாக அவங்க மனம் இறங்கி நமக்காக பிரார்த்தனை செய்வாங்க. அதுதான் சாயப்பானுடைய பிள்ளைகளுடைய அந்த குணம். அதனால நம்ம என்ன செய்யணும்? சாயப்பாவை முழுசாக நம்பணும். சாயப்பா குலதெய்வம் இல்லாதவர்களுக்கு குலதெய்வமாக விளங்குகிறார். சரி, பரவாயில்ல. இருந்தாலும் ஒரு தேடலுக்காக சாயப்பா கண்டிப்பாக நமக்கு செய்வாருங்கிற நம்பிக்கை இருந்தாலும் கூட நமக்கு குலதெய்வம் என்னங்கிறது தெரிஞ்சிக்கவில்லையே, தெரியலையே, தெரிஞ்சிக்க முடியலையே, அவரை வழிபட முடியலையே அப்படின்னு நிறைய பிள்ளைங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. குலதெய்வம் சாபம் வந்துடுமோ என்னமோ, அதனால்தான் என்னுடைய மகளுக்கு மகனுக்கு திருமணம் நடக்காமல் போயிடுச்சோ, அதனால்தான் எனக்கு நிறைய தோல்விகள் வருதோ, குலதெய்வத்தை நான் கும்பிடாமல் வழிபடாமல் போனதுனால்தான் எனக்கு இந்த மாதிரி வெளிநாடு போகிறதுக்கும் வெளிநாட்டிலேருந்து நம்ம வீடு திரும்புறதுக்கும் முடியாமல் தனியாக குடும்பத்தை விட்டு தனியாக நான் அவஸ்தைப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு பயத்தில் இருக்கிற எவ்வளோ பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு தான் இந்த ஒரு பரிகாரம். என்ன பண்ணணும்? குலதெய்வம் தெரியாதவங்க சாயப்பாவையே குலதெய்வமாக வழிபாடு செய்யணும். சாயப்போட பிள்ளைங்க சாயப்பாவையே குலதெய்வமாக வழிபாடு செய்யணும். ஏன்னா இப்போ ஒரு சிலருக்கு வேறு வேறு குலதெய்வங்கள் இருப்பாங்க. அதாவது முனீஸ்வரன் இருப்பார் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இன்னொரு மதுரை வீரன் இருப்பார், இன்னொரு பக்கம் ஐயனாரப்பன் இருப்பார், இன்னொரு பக்கம் மன்னார் சாமி, இன்னொரு பக்கம் பச்சை வாழி அம்மன். இந்த மாதிரி மாறி மாறி குலதெய்வங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எந்த தெய்வமாக இருந்தாலும் சைவம் வைணவம் இந்த மாதிரி கௌமாரம் இந்த மாதிரி மதங்கள், அதாவது இந்து இந்து மதத்திலேயே பிரிவுகள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுவாமிகளை, சிறு தெய்வ வழிபாடுகளை நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வர்றோம். சிறு தெய்வம்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம குலத்தில் நம்ம அப்பா அம் நம்ம அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, இந்த மாதிரி போய்கிட்டே இருந்து கடைசியில் எங்கே போய் முடியுதோ, நம்முடைய குலத்துக்காக யார் நமக்கு வீரமாக தீரமாக தியாகமாக இருந்திருக்கிறாங்களோ அவங்க தான் குலதெய்வம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் அவங்க எந்த மதத்தை, அதாவது சைவம் வைணவம் இந்த மாதிரி மதத்தை சார்ந்தவர்களாக இருந்திருப்பாங்க. அவங்க சிவனையோ அல்லது விஷ்ணுவையோ யாரையோ ஒருத்தர் தான் கும்பிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம அப்பா, நம்ம சாயப்பா தத்தருடைய அவதாரம் இல்லையா, தத்தாத்திரேயருடைய மறு அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கும்பிடுறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அப்பாவையே குலதெய்வமாக வச்சு கும்பிட்டோம்னா தோஷம் இல்லை. அதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக குலதெய்வம் இல்லை, தெரியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சாயப்பாவை குலதெய்வமாக நினச்சி வச்சு வழிபடலாம். அப்பாவுக்கு என்ன பண்ணணும்? இந்த குலதெய்வத்துக்காக பிரத்யேகமாக என்ன விளக்கு ஏற்றணும்? அப்பாவுக்கு முன்னாடி என்ன விளக்கு ஏற்றினா குலதெய்வம் தெரியாத விடுபட்டு போன வழிபட முடியாமல் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அப்பாவுக்கு என்ன விளக்கு ஏற்றுனா அது ஏர்வையாக மாறும், அவர் ஏற்றுப்பார். குலதெய்வம் வந்து நமக்கு பரிபூரணமாக நம்முடைய குடும்பத்தில் நமக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கும். பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் நமக்கு வழிவிட்டு நமக்கு வழிகாட்டி அதுவே நமக்கு கூட இருந்து நமக்கு தேவையான எல்லா வேலையும் செய்யும். அதுக்கு நம்ம அந்த குலதெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணுறது. ஆகர்ஷணம்னா வரவேற்று நம்முடைய அந்த நடுவீட்டில் பூஜை அறையில் உட்கார வைத்து நம்முடைய வீட்டில் எல்லாரையும் நல்ல ஒரு தெய்வ சக்தியோட, ஒரு இறை சக்தியோட, ஒரு உயிர் சக்தியோட, ஒரு நல்ல எனர்ஜியோடு இருக்கக்கூடிய இருக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை குலதெய்வம் நமக்கு கொடுக்கும். வெற்றிகள் எல்லாம் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், அன்பை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணணும். ஆகர்ஷணம் அப்பாவுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணும். என்ன விளக்கு? பூஜை அறையில் அப்பாவை உட்கார வைத்துட்டு விளக்கெண்ணெயில் நெய் கலந்து தீபம் ஏற்றணும். விளக்கு எண்ணெயில், விளக்கு எண்ணெய்னா கட்டியாக இருக்கும், ஆமணக்கு எண்ணெய் இல்லையா, அதில் நெய்யை கலந்து அது பாதி இது பாதி அது கலந்து அதில் தீபம் பஞ்சு திரி போட்டு அந்த வீட்டில் குலதெய்வம் வரணும் அப்படின்னாக்கா அப்பாவுக்கு முன்னாடி அந்த விளக்கை ஏற்றி வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, அப்பானுடைய மந்திரம், மூல மந்திரமோ அல்லது அவருடைய மந்திரங்கள் எது இருந்தாலும் பரவாயில்ல, சதநாமாவளி பண்ணுறோமோ என்ன நாமாவளி இருந்தாலும் அப்பாவுடைய நாமாவளியை நம்ம படிச்சுக்கிட்டு வரணும். தொடர்ச்சியாக தூப தீபம் ஏற்றி அந்த விளக்கெண்ணெயில் நெய் கலந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏதாவது அப்பாவுக்கு ததியாராதனை, அதாவது ஏதாவது பிரசாதம் படைச்சி செஞ்சுக்கிட்டு வரணும். என்ன கிழமையில? அதே குருவாரம் செஞ்சாலே போதும். வியாழக்கிழமையில் அப்பாவுக்கு செய்யக்கூடிய அந்த நாட்கள்லேயே, அதே விரத நாட்கள்லேயே இந்த விளக்கையும் ஏற்றி வச்சு குலதெய்வமாக நினச்சி கும்பிட்டுக்கிட்டு வந்தோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். இது நிச்சயம். சுபிக்ஷம் மட்டுமல்ல, வெற்றி, நமக்கு எந்த விதமான தொந்தரவுகள்லாம் இல்லாமல் பில்லி சூனியம், மாரணம், பம்பரம், தசியம், வசியம், பரகாயம், பிரவாசம், ஜாலம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் எதுவுமே இடுமருந்து எதுவுமே இல்லாமல் நம்மளை அந்த குலதெய்வமாக இருந்து நம்முடைய சாயப்பா காப்பாற்றுவார். குலதெய்வத்தை காண்பிச்சு கொடுப்பாரு. குலதெய்வத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து அவரே அப்பாவே நமக்கு எல்லா அனுசரணையும் கொடுத்து வழி துணையாகவும் வாழ்க்கையிலே துணையாகவும் இருந்து அப்பாவே நமக்கு எல்லா வேலைகளையும் செய்து முடிப்பார். இது நிச்சயம். கண்டிப்பாக இது பலிக்கும். விளக்கெண்ணெயில் நெய் கலந்து தீபம் ஏற்றி வாருங்கள். இதுதான். Om Sai Ram. அடுத்த பதிவில் நம்ம நிறைய சிந்திப்போம். உங்களுடைய சந்தேகங்களை, உங்களுடைய பிரார்த்தனைகளை இதே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்க. உங்களுக்கு தேவையான அந்த பிரார்த்தனைகளை நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் செய்து அது வெற்றிகரமாக அது நிகழறதுக்கு நம்ம வந்து உறுதுணையாக இருக்கலாம். இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் இப்பொழுது நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக மாறி வருகிறது. ஆகினாலே எல்லாரும் அதில் பதிவிடுங்க. அதுக்கான கட்டணம் எதுவும் இல்லை. நல்லபடியாக அது நடந்து முடிஞ்சா ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம், நடந்து முடிஞ்சது, சந்தோஷமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் விருப்பப்பட்ட அந்த தொகையை, அந்த காணிக்கையை, அந்த தட்சிணையை சாயப்பாவுக்கு நீங்கள் தரலாம். இதில் வந்து கட்டணம் எதுவும் கட்டாயம் கிடையாது. அதனால தைரியமாக நீங்கள் பதிவிடலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த பிரார்த்தனை கோபுரத்தை பற்றியும், இந்த யூடியூப் சேனலை பற்றியும், நம்முடைய நிகழ்ச்சிகளை பற்றியும், நம்முடைய நடவடிக்கைகளை பற்றியும் நீங்கள் ஆராய்ந்து ஆய்ந்து உங்களுடைய மேலான கருத்துக்களையும் இதில் பதிவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்பொழுதுதான் அதை தொடர்ச்சியாக இன்னும் முயற்சியாக, இன்னும் மேலாக, இன்னும் நலமாக, இன்னும் பூர்த்தியாக, இன்னும் நேர்த்தியாக இந்த பிரார்த்தனைகளை செய்து கொள்ள முடியும். ஆகினாலே வாருங்கள், உங்களுடைய உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய ஆலோசனையை தாருங்கள். இணைந்தே இருங்கள், இணையற்று வாழுங்கள். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.